கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோசுவாவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எனது அன்பு இறைமக்களே, இந்த யோசுவாவின் புத்தகம் கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனான நூனின் மகன் யோசுவாவை நோக்கி ஆண்டவர் பேசுகின்ற இந்த முதலாம் அதிகாரம். மோசே அவர்கள் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தின மோசே மரித்த பின்பு அந்த மக்களை வழிநடத்தக்கூடிய தலைமைத்துவம், தலைமை பொறுப்பு இருந்தால்தான் அந்த மக்களை வழிநடத்த முடியும் என்ற ஒரு எண்ணத்தோடு யோசுவாவை அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு தலைமைத்துவத்தை நியமிக்கிறதையும், அந்த தலைமை அந்த மக்களுக்கு தலைமையா இருக்க வேண்டும் என்றும் யோசுவாவுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிற போது ஆண்டவர் இந்த வார்த்தைகளை சொல்லி அவரை தைரியப்படுத்துவதும் உற்சாகப்படுத்துவதும் தான் இந்த முதலாம் அதிகாரம். அதுல முக்கியமா ஐந்தாவது வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். மோசே எப்படி அந்த இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தினாரோ, பல போராட்டங்கள், இக்கட்டுகள் மோசே சந்தித்த போது கடவுள் கூடவே இருந்து வழிகாட்டியா இருந்தது போல நீங்களும் இந்த மக்களுக்கு தலைமையேற்று நீங்கள் நடத்துகின்ற போது ஏற்படுகிற இக்கட்டுகள் மத்தியிலே நான் உன்னோடு இருப்பேன். மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன். நீ தைரியமா இந்த மக்களை வழிநடத்தணும், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்ற காரியம் தான் இப்போது வாசிக்கப்பட்டது. அதனால என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, எங்கெல்லாம் ஊழியங்கள் ஊழியக பொறுப்பேற்று ஒரு தலைமைத்துவமாக இருக்கிறோமோ, இருக்கிறீர்களோ, அங்கெல்லாம் போராட்டங்களும் எதிர்ப்புகளும் இருக்கத்தான் செய்யும். அதை கடவுளுடைய துணையோடு எப்படி மோசே மோசேயோடு ஆண்டவர் இருந்தாரோ அதே போல ஊழியம் செய்கின்ற நீங்களும் நானும் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தோடு ஆண்டவர் நம்மோடு இருப்பார் என்பதிலே சந்தேகம் இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட வார்த்தையை கொண்டு நம்மை தைரியத்தை தைரியப்படுத்திக் கொண்டு வருகிற போராட்டங்களை மேற்கொள்ளுகின்ற அந்த பலனை கர்த்தர் நமக்கு அனுதினமும் தந்தருள்வார் என்பதிலே சந்தேகம் இல்லை. இப்படிப்பட்ட வார்த்தையிலே நிலைத்திருங்கள். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.